அனைவருக்கும் வணக்கம். MITHRA Tamil TECH சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, online மூலமாக ரேஷன் கார்டு, அதாவது உங்கள் குடும்ப அட்டையில் உள்ள முகவரியை மாற்றம் செய்வது அல்லது திருத்தம் செய்வது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த mugavarimaatram அல்லது திருத்தம் செய்வதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தற்போது மாற்றம் செய்ய போகிற முகவரியோடன் கூடிய சுமார் பதினஞ்சு ஆவணங்களில் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் மெயினாக வந்து ஆதார் கார்டு அல்லது ஓட்டர் ஐடி, வீட்டு வரி ரசீது அப்படின்னு ஒரு பதினஞ்சு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதில் ஏதாவது ஒன்று போதும், இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு வந்து எப்படியும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு ஐடியாவது வச்சுக்கிறோங்க. அதில் நமக்கு தேவையான ஆவணங்கள் முக்கியமாக வந்து ஆதார் கார்டை ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டு ஒன்று வச்சுக்கோங்க. அடுத்து வந்து வேறு ஏதாச்சும் அடிஷ்னலாக இன்னொரு டாக்குமெண்ட் வச்சுக்கிட்டு ரெண்டையுமே வந்து ஒரு ஒரு எம்பிக்குள்ளே வர்ற மாதிரி பிடிஎஃப் ஃபைலை ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்புறம் அதை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். கூகுளில் போயிட்டு T N P D S dot G O V dot இன்னுன்னு டைப் பண்ணி இந்த பேஜுக்கு வந்துடுங்க. இதற்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இதன் மூலமாகவும் நேரடியாக அந்த லிங்கு இந்த பேஜுக்கு வந்துடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப அட்டை சம்மந்தமான சில சர்வீஸ் எல்லாமே இதில் இருக்கும். நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, mugavarimaatram செய்வது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதனால் நம்மளோட குடும்ப அட்டையோட இணைக்கப்பட்ட உள்ள ஃபோன் நம்பரை கொடுத்துக்கிறோங்க. கொடுத்துட்டு கீழே வந்து கேப்சா கோடை டைப் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஃபோன் நம்பருக்கு வந்து ஓடிபி போகும். ஒரு ஏழு நம்பர் ஒரு ஓடிபி போகும். அந்த நம்பரை வந்து இதில் டைப் பண்ணிக்கிறேங்க. டைப் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பேஜுக்குள்ளே உள்ளே போயிடும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டில் வந்து அந்த அப்ளிகனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இதில் வந்துடும். பேர், குடும்ப அட்டை என்ன, நியாய விலை கடையினுடைய குறியீடு, அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன மாற்ற போகிறோம், என்னென்ன சர்வீஸ் வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வரும். உறுப்பினர் சேர்க்கை, mugavarimaatram, அட்டை வகை மாற்றம், குடும்ப அட்டை முடக்கம் அப்படின்னு நிறைய ஆப்ஷன் இருக்குது. நம்ம பார்க்க போகிறது வந்து mugavarimaatram அப்படிங்கிறது. அது வந்து டிஃபால்ட்டாகவே இருக்கும். நம்ம அதை ஒன்றும் சேஞ்ச் பண்ண வேண்டியதில்லை. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அட்ரஸ் வந்து இதில் வந்துடும். ஏற்கனவே உள்ள அட்ரஸ் இருக்கும். நம்ம வந்து இப்போ அட்ரஸ் தான் மாற்ற போகிறோம் அப்படிங்கிறதுனால கீழே வந்து அப்படின்னா புதிய முகவரி விவரங்கள் அப்படின்னு டீட்டெயில்ஸ் கேட்கும். ஃபஸ்ட்டில் அட்ரஸ் லைன் ஒன்றில் வந்து நம்மளோட டோர் நம்பரை அடிச்சுக்கிறோங்க. அடுத்து அட்ரஸ் லைன் டூவில் வந்து நம்மளுடைய தெரு பேரை அடிச்சுக்கோங்க. அடுத்து அட்ரஸ் லைன் த்ரீயில் வந்து நம்ம ஊர் பேரை அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கு, வில்லேஜ் மூணையுமே செலக்ட் பண்ணிக்கிறோங்க. அப்புறம் அஞ்சல் குறியீடு எண், அதை போட்டுக்கோங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா முகவரி ஒன்று அப்படின்னு வரும். மேலே உள்ள ஆப்ஷன் என்னென்னா இங்கிலீஷில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே உள்ள வந்து தமிழில் டைப் பண்ணணும். தமிழில் டைப் பண்ணணும் அப்படின்னா அந்த பென்சில் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த லெட்டர்ஸ்லாம் வரும். அது நம்ம தமிழில் வந்து ஒன்று ஒன்றா செலக்ட் பண்ணிக்கிறணும். நம்ம நார்மலாக இங்கிலீஷில் அடிச்சுட்டு ஸ்பேஸ் கொடுத்தோம்னா தமிழில் மாறலாம், இல்லை மாறாது. அதனால் அந்த பென்சில் மேலே உள்ள ஆப்ஷனை போயிட்டு செலக்ட் பண்ணி டைப் பண்ணணும். அது சிரமமாக இருக்குது அப்படின்னா நம்ம டைரெக்டாக கூகுள் கூகுள் பேஜை போயிட்டு கூகுள் இன்புட் டூல்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த தமிழில் டேரெக்டாக டைப் பண்ணுற மாதிரி வரும். அந்த ஆப்ஷனில் போயிட்டு நம்ம ஈஸியாக டைப் பண்ணி காப்பி பண்ணி இங்கே ஒன்றா பேஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். அது மாதிரி பண்ணிக்கிறேங்க. அதுக்கான லிங்கே நான் கீழே கொடுக்குறேன். அதே மாதிரி தான் முகவரி டூங்கிறதுக்கு வந்து நம்மளுடைய தெரு பேரை கொடுத்துக்கோங்க. காப்பி பண்ணி ஒன்றா பேஸ்ட் பண்ணிக்கிறேங்க. ஊர் பேரும் அதே மாதிரி கொடுத்துக்கிறேங்க. இதுமாதிரி பண்ணிடலாம், கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கலாம். இல்லாட்டி அதில் ஒவ்வொரு எழுத்தாக நம்ம செலக்ட் பண்ணி பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும். இதெல்லாம் நம்ம ஃபாஸ்ட்டாக டைப் பண்ணி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறது தான். அந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே எல்லாம் கரெக்டாக செலக்ட் ஆகிருக்கும். புதுக்கோட்டை மாவட்டம், தாலுக்கா, கிராமம்லாம் ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிருக்கு. மேலே நம்ம என்ன டைப் பண்ணோமோ அந்த இது வந்திருக்கும். கீழே வந்து ஆவண வகைகளை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த முகவரி மாற்றத்துக்கான ஒரு பதினஞ்சு டாக்குமெண்ட் வந்து ஏதாச்சும் ஒன்று தேவை அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ அதில் வந்து ஏதாச்சும் ஒரு ரெண்டு டாக்குமெண்ட்டை வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பீங்க. அது என்னென்ன டாக்குமெண்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறோங்க. ஆவண வகையை தேர்ந்தெடுக்கவும் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் அந்த லிஸ்ட்டு ஃபுல்லாக வரும். ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, எரிவாயு நுகர்வோர் அட்டை, வீட்டு வரி ரசீது, வாடகை ஒப்பந்தம், குடிசை மாற்று வாரிய ஒதுக்கீடு, மின்சார ரசீது, தொலைபேசி அப்படின்னு நிறைய இருக்குது. நம்ம ஆதார் கண்டிப்பாக இதில் ஆதார் கார்டு வச்சுக்கிறோங்க. ஆதார் கார்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மாறிடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஒரு ரெண்டு டாக்குமெண்ட் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுருங்க. நம்ம செலக்ட் பண்ண வந்து ஆதார் கார்டு. ஆதார் கார்டில் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இப்போ ஆதார் கார்டோட சேர்த்து டிரைவிங் லைசன்ஸும் அதில் ஆட் பண்ணி வைக்கிறேன். ஒரே ஃபைலை ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணிக்கிறேங்க. ஃபைலை செலக்ட் பண்ணி அது வந்து ஒரு எம்பி இருக்கணும், ஒரு எம்பிக்குள்ளே இருக்கணும்.
செலக்ட் பண்ணி மேலே பார்த்தீங்கன்னா இணைக்கப்பட்டுள்ள ஆவணம் பதிவேற்றப்பட்டது அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துடும். இப்போ வந்து ஃபைல் வந்து அட்டாச் ஆயிடுச்சு. கீழே உறுதிப்படுத்தல வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுடைய கோரிக்கை வந்து வெற்றிகரமாக பதிவு செய் செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு வந்துடும். mugavarimaatram பண்ணதுக்கு அதுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பரை குறித்து வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மொபைல் நம்பருக்கு அந்த மெசேஜ் வந்துடும். ஒருவேளை வரல அப்படின்னா நீங்கள் அந்த நம்பரை குறித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நம்ம mugavarimaatram பண்ணுறது வந்து எந்த கண்டிஷனில் அதை இருக்குது, எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம் பின்னாடி. அதுக்காக தான் அந்த நம்பரை நம்ம வந்து குறித்து வச்சுக்கிறத சொல்கிறது. மாற்றம் செய்கிறது வந்து வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். இப்போ இது வந்து என்ன கண்டிஷனில் இருக்குது, வெரிஃபிகேஷனில் எந்த கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் நம்ம அந்த ஹோம் பேஜுக்கு போயிருங்க. ஹோம் பேஜ் ஃபஸ்ட்டு பேஜுக்கு போயிட்டீங்க அப்படின்னா ஏற்கனவே போனோம்னா அந்த mugavarimaatram செய்ய அப்படிங்கிற ஆப்ஷன் கீழே பார்த்தீங்கன்னா அது கீழே பார்த்தீங்கன்னா அட்டை தொடர்பான சேவை நிலை அறிய அப்படிங்கிறத ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த ஒரு பேஜ் வரும். அதில் வந்து குறிப்பு எண் அப்படிங்கிற இடத்துல வந்து அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை கொடுத்துக்கிறோங்க. அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை கொடுத்து அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை கொடுத்து பதிவு செய்ய அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு ஸ்டேஜ் முடிஞ்சால் தான் நம்மளுடைய mugavarimaatram விண்ணப்பம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அதில் இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதில் இருக்குது விண்ணப்பம் பதிவு. நம்மளுடைய அப்ளிகேஷன் இப்போ தான் நம்ம வந்து அப்ளை பண்ணியிருக்கிறோம். அதனால இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே இருக்குது. என்ன வருதுன்னா உங்கள் கோரிக்கை செயல்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்பட்டு விட்டது, பழைய தாலுக்கா ஆவணம் சரிபார்ப்புக்காக காத்திருக்கவும் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக எல்லாம் கடைசியாக கோரிக்கை அனுமதிக்கப்படுதல் நிலை அப்படிங்கிற ஸ்டேஜ் வந்தோடனே உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்கள் உங்களுடைய விண்ணப்பம் இப்போ உங்களுடைய விண்ணப்பம் இந்த mugavarimaatram பண்ண வந்து இப்போ நமக்கு அப்ளிகேஷன் அந்த வேணும் அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. விண்ணப்ப பதிவிறக்கம், அதாவது அப் டவுன்லோட் அப்ளிகேஷன் நம்பர்ன்னு இருக்கும். தமிழில் வேணும் அப்படின்னா தமிழில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை இங்கிலீஷில் வேணும் அப்படின்னா டவுன்லோட் அப்ளிகேஷன் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணதுக்கான அப்ளிகேஷன் வந்து இதில் ஓப்பன் ஆயிரும். நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நீ நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பிக்கிறது எப்படி, உறுப்பினர் சேர்க்கிறது எப்படி, குடும்ப தலைவர் மாற்றம் செய்வது எப்படி, உரு குடும்ப உறுப்பினர் நீக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறது எப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.